ஒருதவறுசெய்தால் மூவி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமாவாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. சரியான டைம்ல படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு நம்புறோம். நாங்கள் என்ஜாய் பண்ணோம், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். ஒரு சீன் கூட முகசுழிக்கிற அளவுக்கு இல்லை. ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க.
பாப்பா படம் பாத்தீங்களா?
பார்த்தோம்.
என்ன படம் பாத்தீங்க?
ஒருதவறுசெய்தால்.
என்ன எப்படி இருக்கு படம்?
சூப்பரா இருக்கு.
சரி, ஓகே, சூப்பரா இருக்கா? அந்த சாங் ஒரு ரெண்டு வரி பாடுங்க பாப்போம்.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் ஒன்றே வென்றென்றாலும் விடமாட்டேன்.
ஒருதவறுசெய்தால் படம் பார்த்தோம்.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
எதை பத்தி இந்த படம் எடுத்திருக்காங்க?
எலெக்ஷன் தான், ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாது, எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க எல்லாமே இருந்தது. நல்லா இருந்தது படம்.
என்ன படமா பாத்தீங்க?
இப்போ சிலதெல்லாம் பார்த்தோம். படம் சூப்பர் படம். எங்களுக்கு அப்போ ஆனால் காசுக்கு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. நம்ம நன்மையை நினச்சி ஓட்டு போடுங்க. நல்லவங்களா பாருங்க. தான் பிள்ளையோ நாளைக்கு ஒரு பதவி இருக்கும்னு நினச்சி போடுங்க.
நம்ம பணத்துக்காக ஓட்டு விற்கக்கூடாது. அந்த மாரி ஒரு எடுத்துக்காட்டு.
படம் பாத்தீங்க?
ஒருதவறுசெய்தால் படம் பார்த்தோம். எலெக்ஷன் பற்றி பேசியிருக்காங்க. எலெக்ஷன் காசு வாங்கக்கூடாது, அதை பற்றி ஒரு நல்ல மெசேஜ் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லாவும் எடுத்திருக்காங்க. காமெடியும் நிறைய இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஒருதவறுசெய்தால் படம் பார்த்தேன் சார். படம் உண்மையில் ரொம்ப சூப்பராக இருக்குது. நடித்த அத்தனை பேரும் புதுமுகமாக இருந்தால் கூட நல்லா அருமையான கதையை வச்சு அருமையாக நடிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது.
ஒருதவறுசெய்தால் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? எதை பத்தி இந்த படம் எடுத்திருக்காங்க?
எலெக்ஷன் தான்.
எலெக்ஷனை பத்தி. எலெக்ஷனை பத்தினா
ஓட்டுக்கு காசு குடுக்குறாங்கல்ல மக்களுக்கு, அதை பத்தி தான் எடுத்திருக்காங்க.
பணம் வாங்கணுன்றாங்களா வாங்க கூடாதுன்றாங்களா?
பணம் வந்து நம்ம வாங்க கூடாது. மக்கள் வந்து அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா வந்து மக்கள் நம்மளோட உரிமை இல்லையா? நமக்கு என்ன அவங்க காசு கொடுத்து நம்ம ஏன் ஓட்டு போடணும்? இன்னொன்னு வந்து அவங்க செய்யற தப்பு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, அது மறைஞ்சிரும். காசு கொடுத்தா நம்ம யாரும் பேச மாட்டோம் இல்லையா? அதுதான்.
சப்போஸ் பணம் நம்ம வாங்கிட்டு ஓட்டு போட்டா?
வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க சார். நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, வாங்கக்கூடாது, வாங்காம நம்ம உரிமையை நம்ம விட்டு கொடுக்காம போடணும், காசு கொடுத்து தான் போடணும்னு இல்லை. அப்படி வாங்குறவங்க வாங்கி வேணா போட்டுக்கிட்டோம். அவங்கள நம்ம திருத்த முடியாது. மக்களை திருத்த முடியாதவங்க நிறைய நிறைய பேர் இருக்காங்க.
இன்னைக்கு வந்து நிறைய மக்கள் விலை மதிக்க முடியாத ஓட்டை 500 ரூபாய்க்கு விற்கிறாங்களே, இதை பத்தி உங்க கருத்து என்ன?
பண்ணக்கூடாது சார். நம்மளுடைய அது உரிமை இல்லையா? அது பண்ணவே கூடாது. இதுக்கு வேற என்ன சொல்றது?
இப்போ உங்க வீட்டுல 8 ஓட்டு இருக்கு. ஒரு ஓட்டுக்கு 2000 கணக்கு பண்ணி 16,000 கொடுக்காங்க. நீங்க வாங்கி கூட வாங்க மாட்டீங்க?
வாங்க மாட்டோம் சார்.
வாங்க மாட்டீங்க. இது வரைக்கும் வாங்கினதே இல்லையா?
வாங்கினது கிடையாது. நாங்க எங்க வீட்டுல நாங்க ஓட்டுக்கு வாங்க மாட்டோம், காசு வாங்க மாட்டோம். வாங்காம தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம்.
ஒருதவறுசெய்தால் பார்த்தோம்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு அண்ணா.
எதை பத்தி இந்த படத்தை எடுத்திருக்காங்க?
எலெக்ஷனை வச்சு இந்த படம் எடுத்திருக்காங்க. யாரும் ஓட்டை வந்து விற்க கூடாதுன்ற இதுக்கு எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
நீங்க உங்க ஓட்டை விற்பீங்களா?
விற்க மாட்டேன், கண்டிப்பா விற்க மாட்டேன்.
விற்க மாட்டீங்க. 500 ரூபாய் விற்க மாட்டீங்க. 5000 கொடுத்தா விற்பீங்களா?
விற்க மாட்டேங்க. அவங்க 10,000 கொடுத்தா கூட நாங்க விற்க மாட்டோம்.
ஓட்டை வித்தா என்ன நடக்கும்?
காட்டிருக்காங்களா?
கண்டிப்பா இது செஞ்சிருக்காங்க, புரிஞ்சுக்கிட்டோம்.
நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க பக்கத்துல இருக்கவங்க அக்கத்துல இருக்க சொந்தக்காரலாம் சொல்லுவீங்களா?
கண்டிப்பா சொல்லுவோம்.
சொல்லுங்க.
நம்ம எந்த சலுகையுமே அவங்க கிட்ட கேட்க முடியாது. கேட்டா நான் வந்து ஓட்டுக்கு நீங்க காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம எந்த சலுகையுமே எதுவுமே நம்ம வந்து அவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியாது. அதனால கண்டிப்பா யாரும் ஓட்டை வந்து விற்க கூடாது. அந்த ஒரு கருத்தை வந்து இந்த படத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. அது எல்லாருக்குமே புரியுது. அதனால யாரும் வந்து இந்த படத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம்.
ஒருதவறுசெய்தால்.
ஒரு தவறு செய்தால் படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்பவே நல்லா இருக்கு.
படத்தின் மூலமா என்ன சொல்ல வராங்க?
காசு வாங்கிட்டு வந்துட்டு ஓட்ட விக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க.
நீங்க காசு வாங்கிட்டு ஓட்ட விற்பீங்களா?
இதுவரைக்கும் நான் வாங்குனது இல்ல.
வாங்கினது இல்லையா, கொடுத்தது இல்லையா?
வாங்குனது நான் வாங்குனதும் இல்ல, குடுத்ததும் இல்ல. அதே மாதிரி வந்து ஓட்ட நான் வந்து யாருக்கும் விக்கிற மாதிரியும் இல்ல.
ஓட்டை காசு வாங்கிட்டு வித்தா நமக்கு என்னென்ன தீமைகள் நடக்கும்?
அது இந்த படத்த பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல நீங்க சொல்லுங்க மக்களுக்கு. அவங்க எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்துப்பாங்களான்னு தெரியல, நீங்க சொல்லுங்க.
ஆக்சுவலா வந்துட்டு காச வாங்கிட்டு நம்ம வந்துட்டு ஓட்ட வித்தோம் அப்படின்னா, எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம பின்தங்கி போயிடுவோம் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த படத்து மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம
ஏன்னா ஒரு ஓட்டுங்கிறது வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இத வந்து காசு குடுத்து அதாவது எது எது வேணாலும் விக்கலாம். பட் எத வந்து விக்கக்கூடாதோ, அத வந்து நீங்க எப்போதுமே விக்கக்கூடாது. காசுக்காக அத மட்டும் வித்துறாதீங்க அப்படிங்கிறத இத வந்து பர்ட்டிகுலரா சொல்லியிருக்காங்க.
இப்போ தேர்தல் நேரம், வரக்கூடிய 19ஆம் தேதி மக்களவை தேர்தல்.
ம்.
பல வேட்பாளர்கள் வீடு வீட்டுக்கு கட்டுக்கட்டா பணத்தை வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, 2000 தரேன் 3000 தரேன்னு வருவாங்க. நீங்க பணம் வாங்குவீங்களா?
கண்டிப்பா இல்ல.
வாங்க மாட்டீங்க.
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல.
பணம் வாங்குவது சரியா தவறா? ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க அது எங்களுடைய பணம் தான், நாங்க கட்டின வரி பணம் தான், அதை வாங்கலாம் அப்படின்றாங்க.
கண்டிப்பா தப்பு.
அதை வாங்குறது சரியா தவறா?
ஆக்சுவலா வந்துட்டு நம்மளோட பணம் தான். அது எப்படி வாங்கணுமோ அப்படி வாங்கிக்கணும். இத வந்துட்டு நம்மளோட ஓட்ட வந்து வித்து வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து என்ன பொறுத்தவரைக்கும் தப்பு தான். ஏன்னா நம்ம வந்து ஓட்ட விக்க ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா, மக்கள் எல்லாரும் முட்டாள் தான். ஸோ நம்ம வந்து இவங்கள இத பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இதாயிடும். ஸோ அத பண்ணக்கூடாது.
சொல்லுங்க.
ஓட்ட வித்துட்டோம் அப்படின்னா, நம்மளோட உரிமைய வந்துட்டு நம்மளால போராட முடியாது.
5 வருஷத்துக்கு அவங்களுக்கு அடிமையாயிருவோம்.
5 வருஷம் இல்ல. அடுத்த 5 வருஷம் வந்துட்டு அவங்களே வந்துட்டாங்க அப்படின்னா, 10 வருஷமா சேர்த்து கூட அடிமையாகறதுக்கு வாய்ப்புகள் நெறைய இருக்கு.
oruthavaruseithaal அருமையா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
அதை தெரிஞ்சு செஞ்சா எப்படி இருக்குன்றது அழகா பண்ணியிருக்காங்க. ஒரு தவறு செய்தால் அதை தெரிஞ்சு செய்தால் அது மக்கள்னாலும் தப்பு தான். இது இந்த படம் வந்து யாரை சொல்லுதுன்னா மக்கள் தான் தப்பு. ஏன்னா பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன் எந்த வழியில வேணாலும் பணம் சம்பாதிப்பான். பணம் சம்பாதிக்க தான் அவன் நோக்கம். அவன் எந்த வழியில வேணாலும் சம்பாதிப்பான். ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியது மக்களோட கடமை. இது வந்து ஜனநாயக ஆட்சி நடக்கணும் இல்லையா? நீ என்ன பண்ற, காசுக்கு ஓட்டை வாங்கிட்டு ஓட்டு போடுறேன், அல்லது ஒரு தரப்பு தலைவன் என் தலைவன் அப்படின்றதுக்காக ஓட்டு போடுறேன். இந்த நாடு இந்த நாட்டு மக்களும் நமக்காக இந்த ஆட்சி நடக்கணும்னு நீங்கள் நினச்சி தலைவனையும் மறந்து காசு வாங்குறதையும் மறந்து நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா உண்மையான ஜனநாயகம் நடக்கும் அப்படின்றது இந்த படம் வந்து மறைமுகமாக சொல்லுது. இதுதான் என் கருத்து. இந்த படம் வந்து ஒரு தவறு செய்தால்ன்ற டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவறு யார் செய்கிறா? இந்த எண்டில் வந்து ஒருத்தர் கொடுத்துருப்பார், ஒரு சாதாரண பீப்புள் ஓட்டு வாங்கக்கூடாதுமா, ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாதுமா, வாங்கினா நம்ம கால் மேலே கால் போட்டு நடக்கணும், நாளைக்கு என் பிள்ளையும் கால் மேலே கால் போட்டுக்கின்னு இந்த நாட்டை ஆளும். நம்ம ஓட்டை வந்து காசுக்கு வித்துட்டோம்னா கக்கூசில் எப்படி நம்ம வந்து 5 ரூபாய் கொடுத்துட்டு வாடகைக்கு போகிறோமோ அது மாதிரி இந்த நாட்டை காசு வாங்கிட்டு ஓட்டை போட்டு வாடகைக்கு விட்ட மாதிரி ஆகுது. இதை கொள்ளையடிக்கிறோம், கொள்ளையடிக்கத்தான் செய்வான். அந்த தவறு நம்ம தான் செய்கிறோம், ஒரு தவறு செய்தால் அப்படின்றது இந்த படம்.
சரி, ஓகே. இந்த தேர்தல் நேரத்துல இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு. அதாவது ஓட்டுக்கு பணம் வாங்குறது தவறு அப்படின்றத சுட்டி காட்டுற மாதிரி ஒரு படம் வந்திருக்கு.
ஆமாம்,
இது நிறைய மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துமா?
ஏற்படுத்தும். ஆனால் மக்கள் வந்து தேட்டரில் வந்து படம் பார்க்கணும் முதல்ல. இந்த மாதிரி படங்களை நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வான விஷயம் உங்கள் மண்டைக்கு ஏறும். இந்த மண்டைக்கு ஏறினா தான் நம்ம நாட்டை நம்ம ஜனநாயக முறைப்படி காப்பாற்ற முடியும். அதனால கண்டிப்பாக வந்து தேட்டரில் வந்து படம் பார்க்கணும். மக்களுக்கு வந்து இந்த படம் கண்டிப்பாக விழிப்புணர்வு ஏற்படும்.
வரக்கூடிய 19ஆம் தேதி மக்களவை தேர்தல், ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்
நிறைய வேட்பாளர்கள் கையில கட்டுக்கட்டா பணத்தை வச்சுட்டு வீடு வீடா தேடி வர்றாங்க. ஓட்டுக்கு 4000 தரேன், 2000 தரேன்.
ஆமாம் ஆமாம்.
உங்க வீடு தேடி வந்தா நீங்க பணம் வாங்குவீங்களா மாட்டீங்களா?
வாங்க மாட்டேன், வாங்கக்கூடாது. நானே வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
இந்த படத்தை பார்த்தனால வாங்க மாட்டீங்களா? இல்ல எப்பவுமே நீங்க வாங்குனது இல்லையா?
இல்லையா, இது வரைக்கும் வாங்கினது இல்லை. இது வரைக்கும் ஒரு தரப்பு தலைவனும் நான் ஓட்டு போட்டது கிடையாது. இது வரைக்குமே எனக்குன்னு ஒரு தலைவன் நம்ம இது பண்ண பிடிக்கும். யார் நல்லதை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன். இதுதான் இது வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு. அது மாதிரி யார் நல்லதை செய்கிறாங்க இந்த நாட்டு மக்களுக்காக அவங்களுக்கு ஓட்டு போடலாம். இப்போ இந்த படம் வந்து இந்த நேரத்து வந்தது மிக அற்புதமான நேரம். இதை வந்து பயன்படுத்திக்கணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன்.
ஓகே.